காது.
அம்மா மாரியம்மா,
அம்மா மாறி வந்த தாயே,
அஞ்சு பாயிண்ட் ரூபா போடாதடா.
போர் விட்டு
பாடுறா
எங்க அம்மா இது லெப்ட் அடிப்பாங்க எனக்கு.
சட்டி போதுமா?
பரவாயில்ல, எத்தனை தடவை இதே சொல்லி வந்துட்டேன்.
போதியம்மா. வாங்கன்னா வந்து ஊரை ஏமாத்தானுங்க அம்மா.
ஏய் இருங்கோ பையா, வந்துட்டியாடா?
எம்மா எம்மா வந்துட்டியம்மா. ஐயோ
ஏ பையா இருங்கோ.
ஆ
வயிற்று பிழப்புக்கு கூத்தாட வந்துட்டோம் தமகம் மாறி, அம்மா தமகம் மாறி, அம்மா ஊருல தோத்திரம் நேர்த்திர செய்கிறோம் காத்து என்னையாதடி, அம்மா காத்து என்னையாதடி, அம்மா தமகம் மாறி. இல்லங்கோ ஆவி பக்க பாவி கூவி அழைக்கிறேன் ஆலயம் கேட்கலையோ, அம்மா ஆலயம் கேட்கலையோ, என் மாயை திறங்கிக்கு சேல நாளாயிரம் கண்ணால பார்க்கலையோ, எம்மா கண்ணால பார்க்கலையோ.
அம்மா
அம்மா மகம் மாறி இருந்தோ பார்த்திட்டால் ஈரேழு பாவங்கள் செய்திட்ட பாவம் பறந்தோடும், அம்மா பாவம் பறந்தோடும்.
அம்மா
வார்த்திகம் பதினாலு செல்வ வரம் அந்த வாழ்வு நலம் கூடும், எம்மா வாழ்வு நலம் கூடும். மாறி இருந்தோ இந்த ஊர் மக்கள் எப்படி அந்த அம்மாவை கும்பிடுவாங்க?
அம்மா. ஆமா, எப்படி அம்மா?
கூடி கூடிடுவார் மக்கள் ஆடி மாதம் வெள்ளி வீதியில் தேரோடும், அம்மா வீதியில் தேரோடும். பொங்கலுக்கு குலதெய்வங்கள் அந்த கோவிந்தங்கள் போதும், அம்மா கோவிந்தங்கள் போதும். அம்மா மகம் மாறி
அம்மா காத்து என்னையாதடி.
இருங்கோ பொங்கு கடல் மீது தங்கி விளையாடு ரங்கநாதன் சோதரி,
அம்மா
அம்மா சோழரி,
அம்மா ரங்கநாதன் சோதரி,
சோழரி.
தம்பை மைந்தன் தாங்கள் சேகர் பாடிட வந்தேனே வந்து என்னை யாரடி, நம்ம வந்து என்னை யாரடி, அம்மா தாமகம் மாடி. எங்க போன கம்யூனிட்டி பையன், எங்க போன அந்த கம்யூனிட்டி, எங்க போன நீ பார்த்தா நீங்க வாய்க்கா வரப்புக்கு வந்த பையன், வச்ச போருக்கு வந்த பையன், வந்த விருந்தாளிக்கு வந்த பையன், கட்டில போடல பத்தாயிரம் கட்டில போட்டு வச்சா வரத்தடிக்கு அந்த கம்யூனிட்டி ஆன காதும் ஆயிரம் குச்சி இன்னைக்கு பறக்குது அவனுக்கு.
ஏண்டா மணிய இப்பதான் ஏன் மாமான்றா போலக்குது. ஏண்டா வாய்க்கா வரவுக்கு பிறந்தவன், வந்த விருந்தாளிக்கு பிறந்தவன், அப்பன் செத்து ஆறு மாதத்துக்கு முன்னால பிறந்தவன், கழுத்துல கம்மன் ஜாதிக்கு பிறந்தவனாலே அப்படின்னா என்னடா மச்சாண்டி?
ஆ ஆமா, பிறந்தவன் பிறந்தவன் பிறந்தவன். ஏங்க ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னால அது என்னது
ஆஹா, வாய்க்கா வரவுக்கு பிறந்தவன்.
அப்படின்னா வச்சுக்கா, இந்த பக்கம் உன்னோட கொல்லியில வந்து வாய்க்கிறதுக்கு தண்ணி போவோம்.
ஆமா ஆமா,
என்ன பண்ணுவாங்க, கண்டவங்க வந்து மடமாறி மடமாறி அவங்க பேசிப்பாங்க.
மடம் மாறி மடம் எடுத்துப்பாங்க.
அந்த மாதிரி உங்க அம்மாவை கண்டவன் மாறி மாறி நீ கொஞ்சம் தம்பி.
அப்படி பிறந்தனா அப்படியா சொன்னாவ?
ஆமா ஆமா,
ஆ வந்தது. ஆ
ஐயா வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
வாயம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா ஏய் ஏய், உன் கை இருக்காது கம்யூனிட்டி.
ஆ வேணாயம்மா.
ஆமா உன் கை இருக்காதுடா.
ஆ வேணாயம்மா.
இங்க உட்காந்துக்கிறவங்க யார் தெரியுமா?
யாருங்க?
என் தாய் தந்தை, சின்னம்மா, சித்தாத்தா, பெரியாத்தா, என் அத்தை மாதிரி எல்லாரும் என் மகனை ஓய்ச்சுவாங்க, ஓய்ச்சு வீடு போய் சேர மாட்டா கம்யூனிட்டி.
ஆ ஆமா ஆமாயம்மா. வேணாயம்மா, என்னை விட்டியம்மா, நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்பியாயம்மா.
ஆ டேய், நீ மட்டும்தான் ஒரே பொண்டாட்டி ஒரே ஆம்பளைங்களா?
ஆமாயம்மா.
ஏற்கனவே கம்யூனிட்டி பையன்.
ஐயோ வேணாயம்மா, நீ ஏத்தனா தகர கதையா போடுவேம்மா.
ஆ மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா.
மாமா
இப்பதானே எனக்கு அப்படியே சில்லுன்னு அப்படியே மாமான்னு உடனே என் காலு பின்னுது, என் கை முறுக்குது, எனக்கு என்னவோ கிளம்புது, வலிக்க அடிக்குது.
என்ன சின்ன ஆ அப்புறம் அப்புறம் என்ன? ஐயோ
இப்பதான்டா கொஞ்சம் இதமாகுது.
எங்கடா எங்கடா கம்யூனிட்டி?
வேணாயம்மா. ஐயோ விட்டா எல்லாம் அது மேலே வெறியா இருப்பாங்க அம்மா.
ஏய் இல்லைங்கோ, இதோ வந்தனே இந்த அம்மா.
எம்மா.
இது எப்பேற்பட்ட சபை?
ஆமா. பெருத்த லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபை.
பெருத்த லட்சுமி கலாட்சியம் சபை.
ஆமா.
தம்பி தம்பி, காலை எந்திரித்தல், காணாமலே புணர்தல், மாலை குளித்து மனை புகுதல், உண்ணல், உறவாடல், உற்றாரோடு உரங்கள்.
ஆ ஆமா. காணாமல் புணர்ந்தல், மனைபுகுதல், உண்ணல், உறவாடல், உரங்கள்.
தம்பி, இதுக்கோட அர்த்தம் தெரியுமாடா?
ஆ ஆ ஏமா இதெல்லாம் தெரிஞ்சா நான் எதுக்கு ராவெல்லாம் லைட்டு மரமே கீரியா கிடக்குறேன்.
ஆட கம்யூனிட்டி
அவங்க ரெண்டு பேரும் தண்ணிக்கு தாளம் போடுறானுங்க.
இல்லைங்கோ, சொல்ல போனா நம்ம எத்தனை மணிக்கு எழுந்திருப்போம்?
ஆ ஆமா.
தூங்கியாச்சு
நான்லாம் கரெக்டா படுத்தனா வந்து அஞ்சரை மணிக்கு தான் ஏமா சாயந்தரம் எந்திரிப்பேன்.
அஞ்சரை மணிக்கு எழுந்திருப்பேன்.
ஆமா. ஆ
தம்பி, அந்த காலம் காலமாகப்பட்டது.
ஆமா.
தம்பி, நம்ம ஏந்திருப்பு சேவல் கூவுது பத்தியா?
ஆமா.
அந்த சேவல் கூவுறதுக்கு முன்னாடி அந்த காலமாகப்பட்டது ஏந்திருந்தா
எனக்கு எங்கேயுமா சேவகம் ஒரு நேரம்லாம் பார்க்க முடியுது. நான் தான் இங்க வந்து கெதியா கிடக்குறேன்னு.
அம்மா இங்க வந்து காலைல போயிட்டு கோட்டை வச்சுட்டு வந்துக்கிட்டு அவனுக்கு எங்க இருந்து போய் கோழி கூத்தலாம் பாப்பான்.
ஆ அதானா?
அடப்பாவி, அப்படியா தம்பி?
ஆமா ஏம்மா. ஆ எந்திரித்தல், காணாமலே புணர்தல்.
காலை எந்திரித்தல், காணாமலே புணர்தல். தன் நம்ம அப்பா நம்ம கணவன் மனைவிமார்கள்லாம் நம்ம புணர்ச்சி செய்யறதுலாம் வழக்கம். இந்த காலமாகப்பட்டது எப்ப தெரியுமா?
ஆமா. ஆ ஆமா.
காணாமலே புணர்தல். அது புணர்ச்சி செய்து யாராலுமே பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஆமா, அதான் காணாமலே புணர்தல்.
ஆ புணர்தல்,
மாலை குளித்து மனை புகுதல்.
மானை குளித்து மலை மலை புகுதல்.
கண்ணாடி பையா, நீ ஒரு வீட்டு உள்ள போனா, உன் வீட்டுல போனா காலை கைவிட்டு போயிட கம்னாட்டி.
ஆஹா. ஆமா. ஐயோ, காலை கைவிட்டு போகணும்.
ஆ, நீ போவியா?
எம்மா நான்லாம் காலை கைவிட்டே கிடையாது எம்மா.
ஆ, அந்த காலமாகப்பட்டது இருக்குது பத்தியா தம்பி?
ஆமா. ஆஹா.
அது தன் கூட்டுக்குள்ள போகணும்னாலும் ஒரு ஒரு தட்டி ஒரு தொட்டி தண்ணியில போயிட்டு தன் தலையை முக்கிட்டு தானே அந்த கூட்டுக்குள்ளேயே போகும்.
ஆஹா. ஆமா. கூட்டுக்குள்ளே போகுமா?
ஆமா, அதான் மாலை குளித்து மனை புகுதல், உண்ணல், உறவாடல், உற்றாரோடு உரங்கள்.
ஆஹா. மனை புகுதல், உண்ணல், உறவாடல். ஆமா.
எப்பா இருந்தோ நம்மளாம் இப்ப இப்பெல்லாம் சாப்பாட்டுக்கே அடிச்சுன்னு மாயம்டா நம்ம மாயிரம்.
ஆஹா. அர்ஜுன் ஆயிரம்.
ஆனா அந்த காலமாகப்பட்டது எப்படி தெரியுமா?
ஆமா. ஆஹா.
ஒத்துமையா தான் இருக்கும், ஒத்துமையா தான் சாப்பிடும், ஒத்துமையா தான் எல்லா எல்லா விஷயத்துலயுமே கரெக்டா இருக்கும்.
ஒத்துமையா தான் இருக்கும். சாப்பிடும். ஆமா.
அந்த மாதிரி கம்யூனிட்டி பையா, அந்த காக்காவுக்கு இருக்கிற குணம் கூட உனக்கு இல்லடா கம்யூனிட்டி.
ஆஹா. ஐயம்மா உனக்கு கூட. ஆமா அம்மா, இது பாட்டி எச்சு ஒரு துப்பிட்டு முடியம்மா.
தப்பா துப்பிட்டுடா.
ஆமா அம்மா.
சரி இருந்தோ, இவன் நான் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆஹா. ஆகிவிட்டது.
அம்மா யாரு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
யாரோட மனைவி? நான் யாரோட பொண்டாட்டி? எத்தனை பேர் இருக்காங்க? என் வீட்டுக்காரர் யாரு? நான் யார் தெரியுமா? அம்மா ராசாத்தி, ஐயருக்கு பாப்பாத்தி, கம்யூனிட்டி.
ஐ ஓ அம்மா ராஜாத்தி, ஐயரு பாப்பாத்தி.
ஐயோ
ஏய்
எப்பா சத்தியமா பாப்பாத்தி மாதிரிதான் ஏமாங்கிற.
அம்மா, ஆம்பளை இந்த பாருமா, ஆம்பளை அம்மா வேஷம் வந்துச்சு அம்மா. பத்து வேஷத்துக்காட்டும் ஆம்பளை வேஷம் வந்துச்சு.
ஆமா.
ஒரு கம்யூனிட்டி வந்து எட்டி பார்த்தாங்களா?
வரமாட்டாயம்மா.
ஆம்பளை ஒண்ணா
போடா. ஒரே பொண்ணு வாசம் வந்துச்சு அம்மா, பறந்து கட்டி வரானுங்க பாரு.
ஆமா. அப்படியே மேல மணியா வரானுங்க பாரு அம்மா.
ஏம்மா நீ வேறம்மா.
அப்படியே நாலு கால் பாய்ச்சல்ல வரானுங்க அம்மா.
ஆமா, எல்லாம் நாய் நாங்க பீத்துன்னு ஓடியாடுறோம்.
நான்
ஆ இல்லதோ இதோ அந்த அம்மா வந்துருங்க.
ஆ ஆமா.
யார் இந்த விளக்கம் சொல்லட்டுமா?
எம்மா நீ ஆ சொல்லுமா.
சொல்லட்டாடா?
ஆ ஐயோ நீ வா, என் கிட்ட வராதேம்மா.
சொல்லட்டுமாடா?
நான் விடிஞ்சா புள்ளையா கோயிலுக்கு மாலை போட்டு போக போறேன்.
ஏய் சரி வரட்டுமா?
வா அம்மா.
நான் சோலை கோயில் சொன்னியா?
அந்த வேலை போல் இழைத்த விழியா சோலை குயில் மொழியா அந்த வேலை போல் இழைத்த விழியா மாயிகை பள்ளி வந்தே நல்ல வாதிலாவிடும் பாடுவன் போல வாதிலாவிடும் பாடுவன் போல மாளிகை பள்ளி வந்தேன் வந்தேன் மாளிகை பள்ளி வந்தேன் நல்ல வாதிலாவிடும் பாடுவன் போல வாதிலாவிடும் பாடுவன் போல மாளிகை பள்ளி வந்தேன் வந்தேன். ஆனாலும் இந்த ஆண்டவரின் பாதம் கோரி, ஆண்டவரின் பாதம் கோரி என் நடுவை இருப்புறம் கவனிகள் தீர்க்க, என் நடுவை இருப்புறம் கவனிகள் தீர்க்க. இருந்தா விளக்கம் புரிஞ்சுதாடா கம்மு நாட்டி.
அம்மா நன்றா புரிஞ்சதுமா பொம்மு நேட்டி.
ஏய் பையா
அம்மா
ஏய் இளவா,
வேணாண்டா.
வேணாம் அம்மா.
நான் இவ தாண்டா கம்யூனிட்டி.
ஆமா ஆ
ஏய் எப்படி கம்பிக்கு போனன்றியா வேணான்றியா?
எம்மா நான் கம்பிகள் இல்லையம்மா, சக்கரை மில்லுக்கு போகணும்.
சக்கரம் இல்லைங்கிறியா?
ஆமா ஆ
அப்படியா?
கம்பெனில சக்கரவாரி துண்ணு உட்காந்துக்கிறான்.
இளங்கோ விளக்கம் மாய்கவல்லி மாய்கவல்லி மாய்கவல்லி
ஆமாண்டா. ஆ மாயவல்லி மாயவல்லி மாயவல்லி, அது மட்டும் தான் விளக்கம்.
அது மட்டும் தான் உனக்கு தெரியும். என் வீட்டுக்கார் யார் தெரியுமா?
ஆ எம்மா
இளங்கோ இத ரத்னாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய என் மூத்தாராகப்பட்டவர் வாதாபி சூரன்.
ஆண்டு வரக்கூடிய. ஆமா ஆஹா யாருங்க?
என் கணவர் யார் தெரியுமா? எழுதாபி சூரன், எழுதாபி சூரன், எழுதாபி சூரன், எழுதாபி சூரன்.
ஆமா
உங்க ஆபீஸ்க்கு வந்தா
எம்மா உங்க ஊர்லயே எதனா ரோடு போறதுனால லோடர்லாம் கூப்பிடாதீங்க.
ஆ
இவளை வீட்டு போய் நாலு உருட்டு விட்டா சரியா போடும்.
இளங்கோ, என் வீட்டுக்காரு என் வீட்டுக்காரு டேய் அவருடா அவருடா.
ஆ ஆமா. ஐயோ. ஆஹா. ஆ இது அவங்க அம்மா,
ஏய் ஏய் அட கண்ணாட்டி
அவரு
அவங்க தானே அவங்க சொன்னாங்க.
அட கண்ணாட்டி,
அவரு
ஆ
மரியாதை அவரை மரியாதைக்குரிய சொன்ன வார்த்தையை சொன்னடா.
ஓ அவருன்னு சொல்லிட்டு மரியாதையா சொன்னீங்க.
ஏய் அவரு தம்பி அழகு என்ன அழகு, அப்படி ஒரு அழகுடாயா அழகு.
ஆமா. ஆ ஆமா ஆமா அம்மா, உங்க வீட்டுக்கார அழகுன்னு எட்டு ஒரு ஏழுக்கு தான் போகணும். அப்படி டேய், நீ தீர் நீ தீர்த்த மலை போய்க்கிறியா?
ஏய் அம்மாவுக்கு தண்ணி கொடு.
ஆமா ஆமா போய்க்கிறேன்.
தீர்த்த மலை போய்க்கிறியா? அந்த மலை மலை ஏற வழியில போற வழியெல்லாம் உட்காந்து பாரு குரங்கு.
ஆமா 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 பாத்துக்கிறேன்.
அதுலயே சென குரங்கு பாத்துக்கிறியா? அது தூத்த பார்த்தா எப்படி இருக்கு? அப்படியே செவேலு அந்த மாதிரி அவன் வீட்டுக்காரன் மூஞ்சிக்குது பாரு.
ஆமா ஆமா
ஏய் எங்க அம்மா கையில இருந்த லெஃப்ட் கையில மண்ணோரு வலுவுக்கு இன்னொன்னு என் ஆசைக்கு.
ஓ பரவாயில்லடா, அவன் வீட்டுக்காரன் லெப்ட், அவன் பொண்டாட்டி லெப்ட்.
நல்லா இருக்குது. லெப்ட்
ஏய் ஏய் இளங்கோ, அதெல்லாம் ஆண்டவனா பார்த்து அமையத்துறா, கடவுளா பார்த்து அமையத்து, புரியுதா?
கரெக்டான ஜோடி போட்டு தான்டா. ஓ ஆமா உண்மைதாயம்மா. அமையுது. ஆஹா.
நீ ஆயிரம் தான் சொன்னாலும் தான் மனைவிக்கு தான் வீட்டுக்காரர் தானே அழகு.
ஆமா
இங்க இங்க இருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்காரர் தான் அழகு.
உண்மைதாயம்மா, உண்மைதாயம்மா.
தம்பி, அவங்க மொ மொண்டியா இருக்கட்டும், ஊனமா இருக்கட்டும், அவங்கவுங்க வீட்டுக்காரருக்கு அவங்க கணவர் தொட்டு தாலி கட்டின கணவன் தான் அழகு.
ஆஹா. ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி என் வீட்டுக்காரரு எனக்கு தாண்டா அழகு.
ஆ உனக்கு தாயம்மா அழகு. ஐயோ. ஆ ஆ ஆகிட்டது.
சரி எங்கோ, நான் வந்து வெகு நேரம் ஆகி விட்டது. நம்ம வீண் பேச்சு பேசினா இது வேலைக்காகாது, புரியுதா?
ஆமா ஆமா.
என் கணவரை பார்க்கணும்டா, அவரை வர சொல்லுடா, என் வீட்டுக்கார பார்க்கணும்.
ஆ ஆமாயம்மா ஆமாயம்மா.
ஏ பையா, என் வீட்டுக்கார நான் பார்க்கணும்டா.
ஆமா. ஓ அம்மா, நீ வீட்டுக்கார பாக்கணும், உன்னை நான் தூக்கி போட்டு
என் வீட்டு ஆ ஏய்
இந்த மாதிரி வார்த்தை கேட்க.